ANNAMALAI-க்கு எதிராக காளியம்மாவுக்கு திமுக கொடுத்த Assignment, திமுக தரப்பில் நடந்த பேரம். காளியம்மா நீங்களும் இப்படியா? நாம் தமிழர் கட்சியில் இருந்து காளியம்மா விலகுவதாக அறிவித்தவுடன் திமுகவில் இணையப் போகிறாரா இல்லை விஜய் கட்சியில் இணையப் போகிறாரா என்கிற பரபரப்பு நீடித்து வந்தது. ஏனென்றால் காளியம்மா நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதற்கு முன்பு திமுக தரப்பில் அமைச்சர் அன்பில் மகேஷ் மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் ஆகிய இருவரையும் தனித்தனியாக ரகசியமாக சந்தித்தார் என்கிற தகவல் வெளியானது. அந்த வகையில் திமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டு கட்சிகளிலும் காளியம்மா பேச்சுவார்த்தை நடத்தி வந்ததை தொடர்ந்து இரண்டில் ஏதாவது ஒரு கட்சியில் இணைவார் என்கிற தகவல் வெளியானது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாம் ஆண்டு கொண்டாட்ட நிகழ்வுக்கு சில தினங்களுக்கு முன்பு காளியம்மா நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தவுடன் அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் தான் இணையப் போகிறார் என்று பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. ஆனால் காளியம்மாவை தமிழக வெற்றிக் கழக இரண்டாம் ஆண்டு மேடையில் பார்க்க முடியவில்லை. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதாக இருந்த காளியம்மாவுடன் திமுக நடத்திய மிகப்பெரிய பேரம்தான் அவரை கடைசி நேரத்தில் மனமாற்றம் செய்ய வைத்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய விடாமல் தடுத்தது என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது திமுக தவெக இரண்டு கட்சிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வந்த காளியம்மா இறுதியில் ஆதவ் அர்ஜுன் மூலம் தவெகவில் தனக்கு மாநில அளவில் முக்கிய பொறுப்பு, வரும் சட்டசபை தேர்தலில் போட்டியிட சீட் கொடுத்தால் விஜய் தலைமையை ஏற்று தவெகவில் இணைய சம்மதம் தெரிவித்திருக்கிறார். இதற்கு விஜய் தரப்பு ஓகே சொல்ல தவெகவில் காளியம்மா இணைவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் காளியம்மா தவெகவில் இணைவதற்கு முன்பு, அதாவது கடைசி நேரத்தில் திமுக தரப்பில் இருந்து காளியம்மா தனி கட்சி தொடங்குவதற்கு தேவையான அனைத்து உதவிகளும் திமுக தரப்பில் செய்து தருகிறோம் என பேரம் பேசப்பட்டு தனி கட்சி தொடங்க வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. காளியம்மா தனி கட்சி தொடங்குவதால் சீமானிடமிருந்து பலரும் காளியம்மா பக்கம் செல்வார்கள். இதனால் சீமானை பலம் இழக்க செய்துவிடலாம். அதே நேரத்தில் காளியம்மா மீனவர் சமூகத்தின் அடையாளமாக திகழ்வதால் அவரை முன்னிறுத்தி பாஜகவுக்கு எதிராகவும் பிரச்சாரம் செய்ய வைக்கலாம் என்கிற ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்பது போன்று பாஜக சீமான் இருவருக்கு எதிராகவும் காளியம்மாள் தனி கட்சி தொடங்க திமுக பேரம் பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் தனி கட்சி தொடங்க இருக்கும் காளியம்மா தன்னை மீனவர் சமூகத்தின் அடையாளமாகவும் தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தியும் செய்யப்பட இருந்ததாகவும், மேலும் தனி கட்சி தொடங்குவதற்கு முன்பே திமுக கொடுத்த அசைன்மெண்டை செய்ய தொடங்கிய காளியம்மா அண்ணாமலை சொல்லாத ஒரு விஷயத்தை மீனவர் சமூகத்தின் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் திரித்து பேச தொடங்கிவிட்டார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
அதாவது சமீபத்தில் பேசிய அண்ணாமலை, மீனவர்கள் நல்லவர்கள், அவர்கள் பாவம், நல்லபடியாக அவர்கள் கடலுக்குள் மீன் பிடிக்க சென்று வருகிறார்கள். சில சமூக விரோதிகள் மீனவர் என்கிற போர்வையில் கடத்தல் செய்து வருவதாகவும் அதையும் மறுக்க முடியாது, அவர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என அண்ணாமலை பேசியதை திரித்து மீனவர் சமூகத்தினர் மத்தியில் குழப்பம் ஏற்படுத்த முயற்சிக்கும் வகையில் மீனவர்கள் கடத்தல் செய்ய போகிறார்கள், அவர்கள் கடத்தல் செய்ய சென்றால் இலங்கை கடற்படை இப்படித்தான் நடந்தும் என அண்ணாமலை சொன்னது போல் அண்ணாமலை சொல்லாத ஒரு விஷயத்தை பேசி மீனவர் சமூகத்தின் மத்தியில் காளியம்மா குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் பேசியுள்ளது. தனியாக கட்சி தொடங்குவதற்கு முன்பு அண்ணாமலைக்கு எதிராக திமுக கொடுத்த அசைன்மெண்டை செய்ய தொடங்கியுள்ளார் காளியம்மாள் என்கிற விமர்சனமும் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.